சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜவரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழிநீத்தவின் காமக்கடுங்கொழுவறிந்து குருவிருத்தம் புக்கு சிறுவீர் உயிரின் பொருள்களுக்கு குருவருத்தம் புகிராமல் குருகீர் கோதரைத்தா திருவிருத்த தோரகத்திலே திருநாட்டகத்தே. 38வது பாசுரம் 38வது இருக்கை. திருவாய்மொழியிலே சொன்னால் விரோதமில் ஆயிரம் சென்றவன் கேள்வினான் என்னாவரின் கவி யான் ஒருவருக்கும் கொடுக்கிறேன் என்ற பாசுரத்துக்கு இது இதனுடைய சாமம் விவரணம். இதுல எம்பெருமானுடைய திருமேனியை பார்த்து அந்த எம்பெருமானை தொழுவார் ஒரு திருமேனியை பார்த்து என தபஸ் பண்ணித்தோ இந்த மாதிரி திருமேனி விதத்துக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறார். கடமாயினர்கள் கழித்து தன்கால் வன்மையால் பல நாள் தரமாயிரவுக்கு நீர் நிறைந்த தவமிதுகள். என்ன தபஸ் பண்ணியிருந்தேப்பா இந்த மாதிரி உடம்பு இருக்கிறதுக்கு? குடமாடி எம் வண்ணம் விண்ணம் சொல்லுங்கா விலகணந்த நடமாடிய பெருமான் உருவத்தன நீலங்களே. அவருடைய உருவுக்கு ஒத்த நீளமான இந்த புஷ்பம் பூக்கிறையே, அந்த வீரத்னம் பூக்கும்படியான புஷ்பமே, இது என்ன புண்ணியம் பண்ணியிருந்தாய் அப்படின்றார். நாயகனை பிரிந்த நாயகி அந்த மாதிரியே கண்டு மகிழ்ந்து உரைக்கும் பாசுரம். கடமாயினர்கள் கழித்து காடுகளாகத்தை கடந்து, காடு இல்லை இது கிராமத்துக்கு தடமாயிரவுக்கு தடாகங்களாக உள்ளவளவில் பிரவேசித்து, நல்ல இடத்துக்குள்ள பிரவேசித்து, தம் கால் வன்மையால் தமது கால்களின் வலிமையால் பல நாள் நீர்நில நின்று, அநேக காலம் நீரிலே நீங்காது நின்று செய்த இத்தவத்தினாலேயே தமமிதுகள். இந்த மாதிரி பூ பூத்திருக்கேனையே செடி நீலங்கள் நீலோத்பல மலர்கள் குடமாடி குடக்கூத்தாடினவனும் இம்மண்ணம் விண்ணம் குலுங்க உலகளந்தவனும் இந்த மண்டலகமும் விண்ணலகமும் நெறி நெகிழும்படி விலகலந்த உலகங்களை அளவிட்டு நடமாடியா திருவிளையாடல் செய்தருளினவனுமான பெருமான் எம்பெருமானுடைய உருவத்தனா திருமேனி நிறம் போன்ற நிறம் பெற்றனா. ஆஹா, என்ன புண்ணியம் பண்ணிருக்கீங்கள்! ஆடை விட்டு தண்ணீர் எடுத்துக்கொண்டு அங்கே செடியாய் வளர்ந்து அங்கேயே இருந்து என்ன தபசு பண்ணி இந்த மாதிரி நீலோத்பலங்கள் பிறந்துகிறதோ. பரமேஸ்வரனாகிய தலைமகன் பிரியப்பெற்று அப்பிரிவை ஆத்தாது இறங்குகிற பராங்குச நாயக்கி தான் இறங்கும் இடமாகிய நெய்தல் நிலத்திலே உள்ள பெரு நெய்தல் மலர்களை நோக்கி அவை தலைமகனான திருமானிருதி திருமேனி நிறத்தை ஒத்திருக்க கண்டு இவற்றை கண் கொண்டாகிரம் ஒருவாறு தரித்திருக்கலாம் என்று கருதி அவை அவன் திருமேனி நிறத்தை ஒத்திருப்பதாகிய சாரூபிய நிலையை பெற்றமை பற்றி வியந்து இவை நெடுநாள் நீர்நிலையிலே நின்று இடைவிடாது செய்த தவத்தின் பலனாக ஒன்றோ இது பெற்றது என்று கூறுகின்றாள். நீலோத்பலம் புஷ்பம் நன்னா இருக்கு, என்ன தபஸ் பண்ணி இந்த மாதிரி பூக்க பெற்றதோ அப்படின்ட்டு. டூப்ளிகேட் போலி என்ன போலி கண்டு மகிழ்தல் தவிர போலி கண்டு அழிதல் என்றும் ஒரு துறை உண்டு. அதனை இப்பாட்டுக்கு கருதலுமாம். போலியை கண்டு மகிழ்வதும் உண்டு, வருந்தவரும் உண்டு. பூவையின் காயாவன் வீரமும் போக்கின்ற கால் மலரென்னும் காண்தோறும் பாவியேன் மெல்லாவி மெய்மிகவே பூரிக்கும் அவ்வவையெல்லாம் பிரான் குருவே என்று என்ற பெரிய திருவந்தாதிக்கு பாசுரத்தில் மகிழ்த்தரும். உக்குமம்பான் குருபமென்று உள்ளங்குடைந்த நாளினாலும் பக்கமே பல்குடாங்கள் காணுந்தோறும் தலைவன்னான் என்று திருவாய்மொழி பாசுரத்தில் விருந்தகரம் காண்கிறார். பைம்பொழில் வாழ் குயில்காள் முயல்காள் பொன் கருவிழகாள் அம்பக்கழங்கரிகாள் வண்ணப்பூவை தருவதனர்கள் ஐம்பெரும் பாதகர்கள் அனிமாதரும் சோழனென்னா எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. இதெல்லாம் எம்பெருமான் நிறமே மாதிரி இருக்கே, என்ன ஒரு தபசு பண்ணீர்கள் என்று நாச்சியாரத்தினுடையிலும் காண்பார். கடமாயினர்கள் கழித்து நீர்நில நின்ற தவமிருகள் பெருங்குவளைகள் காடுகளை தமக்கு இடமாக கொள்ளாமல் கழித்து நீர்நிலையை இடமாக கொண்ட தன்மையை அருநெறியான வனங்களை யாத்திரை செய்து கடந்து தவத்துக்கேற்ற இடத்தை நாடி அடைந்ததாக குறித்தார். நீலோத்பல மலர்கள் குடக்கூத்தாடினவரும் உலகளந்தவனுமான எம்பெருமானுடைய திருமேனின் நிறம் போன்ற நிறத்தை பெற்றிருப்பதானது காடுகளாக உள்ளவற்றை கடந்து ஒழித்து தடாகங்களாக உள்ளவற்றில் புகுந்து அங்கு தமது கால்கள் வலிமையால் நெடுநாள் நீரிலே நீங்காது நின்று செய்த தபத்தின் பயனோ இந்த மாதிரி புஷ்பம் பூத்திரு என்கிறார். மழை பனி வெயில் என்ற வேறுபாடின்றி எக்காலத்திலும் நீர்நிலையில் ஆழ்ச்சி ஏற நிற்றல் தவத்துக்கு ஓர் இலக்கணம் என்பது உலகறிந்த விஷயம். இம்மலர்கள் அங்கனம் நிற்பதையே தவம் செய்தலாக குறித்தது. இவை தனித்தனி மேல்முகமாக ஒரு தாளால் நின்ற மலர்ந்து தேன் செறிதல் சூரியனுக்கு அபிமுகமாக ஒத்தை காலால் நின்று மனது குழைந்து ஆனந்த கண்ணீர் சொரிந்து யோகம் செய்தல் போலும் என்றார். தவம் செய்து முக்தி பெற்றவர்கள் நிரஞ்சன பரமம் சாமியம் வைத்தி என்ற ஸ்ருதியில் படியே எம்பெருமானோடு பரமசாமிய பக்தி பெற்றவர்களாதலால் தவமிதுகொல் பெருமான் குரு ஒத்தன நீரங்கள் என்றது. முருகவள் செய்ய கமலமுன் கிழந்து முகமலர்ந்து முருகநீர் சிந்தி ஒரு பசும் தாளின் வனத்தினின்ற அரிதெனும் எற்றிய தவத்தினாலன்றோ விரிமலர அசோக்கின் தளிர் நலம் சுவத்தி மென்சிதை எனவென இழத்தும் பரிபுரமணிந்து பஞ்சியூட்டிய பொற்பதத்தினை சிறிது போன்றனவே என்ற செய்யுளிலும் இக்கருத்து விளங்குமாறு காண்கார்.
இது ஹேதூத்பிரேட்சை அலங்காரம் எனப்படும். கீழ் மேகங்களோ உரியீர் என்று பாசுரம் போன்றது. என்ன சொல்றா ஆரம்பத்திலே, இந்த பூக்கள் என்ன தபசு பண்ணித்தோ அந்த மாதிரி எம்பெருமான் மாதிரி காண்டத்துக்காக எப்படி கண்டது? வாமனாவதாரத்துக்கு எடுத்து திருவிக்கிரமாவதாரத்திலும் உலகளந்த செயலும் கண்ணனாய் பிறந்து கூத்தாடின விஷயம் போல இவர் திருமேனி இருக்கான். கடமாயர்கள் கழித்து என்பதற்கு தாம் அனுபவிக்க கடமைப்பட்டனவான தீவினைகளை எல்லாம் கழிக்க தொடங்கி என்றும் பொருள் கூறலாம். நீண்ட நாளங்களின் நிலைநிறுத்த தன்மையே இவற்றிற்கு கால் வன்மையாக கருதப்பட்டது என்றார். குடமாடி அந்தணர்க்கு செல்வம் மிஞ்சினால் யாகம் செய்வது போலா, இடையர்க்கு செல்வம் மிகுந்தால் அதனால் உண்டாகும் செருக்குக்கு போக்கு வீடாக குடக்கூத்தாடுவார்களாம். கண்ணபிரானும் ஜாதி மெய்ப்பாட்டுக்காக குடங்களிட ஓ ஏறவிட்டு கூத்தாட வல்லவன் கோவே என்கிறபடியே அடிக்கடி குடுக்கத்தாடுவது வழக்கம். தலையிலே அடுக்கு குடமிருக்கா, இரு தோள்களும் இரு குடங்கள் இருக்கா, இருகையிலும் குடங்கள் ஓங்கி ஆகாசத்திலே எரிந்து ஆடுவதற்கு கூத்து இது என்பர். இதனை 11 ஆடலில் ஒன்றென்றும் அறுவகை கூத்தில் ஒன்றென்றும் கூறி குடத்தாடல் கொண்டெடுத்தோன் ஆடல் அதற்கு அடைக்கு வைந்துருப்பாய்ந்து என்று மேற்கோடும் காட்டின சிலப்பதிகார வரையில் அடியார்க்கு நல்லார் இம்மண்ணம் விண்ணம் கொலுங்கா என்பதை மத்தியம தீபமாகக் கொண்டு முன்னும் பின்னும் அன்வயிக்கலாம். இம்மண்ணம் விண்ணம் கொலுங்கா கொடமாடி, இம்மண்ணம் விண்ணம் கொலுங்கா விலகலந்து நடமாடிய பெருமான் என்றார். குடக்கூத்தாடுதலை நோக்கி மண்ணுலகத்தவர் போலா விண்ணுலகத்தவரும் சௌலபிய குணத்தை பாராட்டி வேந்தவர் என்றார். குடமாடுதலும் விலகலந்தலும் செய்யுமிடத்து சிறிதும் இளைப்பு தோன்றாது விளையாட்டாகவே செய்தமை தோன்ற நடமாடியா எனப்பட்டது. வாமனனாய் செய்த கூத்துக்கள் கண்டுமே என்ற திருவாய்மொழியிலும் திருவிக்கிரமருக்கு கூர்த்து கூறியவாறு காண்கிறார். இம்மண்ணும் விண்ணும் குலுங்கா என்பதற்கு இம்மண்ணுலகத்தாரும் விண்ணுலகத்தாரும் மனம் இழங்கும்படியாக என்று விரைப்பதே சம்பிரதாயமாகும். உலகங்கள் நடுங்கா என்று விரைத்தல் சம்பிரதாயம் என்று பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்கிற காண்பினும். சம்ஹார காரணனுடைய நிறுத்தமாகிறதே லோகம் நடுங்கிறது என்றாவது. அங்கனந்திருக்கே லோக்கபடியா அச்செயலுக்கு நெஞ்சு வலிக்கிறபடி என்று எம்பெருமானுடைய திருவடியானது புஷ்பத்திற்காட்டிலும் மெல்லியதாதனால் அது மேலே பட்டபோது இன்பமுண்டாமே அன்றி துன்பமுண்டாக மாட்டாது என்பதுதான். அப்படின்னு என்ன, பழைய காலத்திற்குள்ளே பண்ணும்படியான நிருத்தியம் கஷ்டகரமானது, துக்கத்தை விளைவிக்கும். இந்த குடமாடு எல்லாரும் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆனந்தனாலே இது சந்தோஷப்படுத்தவே தவிர துன்பம் உண்டாக மாட்டாது. இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருளாவது எம்பெருமானை சேரப்பெறாது வருந்துகிற ஆழ்வார் பரமவருத்து முக்தர்கள் எம்பெருமானது வடிவோடு ஒத்த வடிவை பெற்று நிற்கும் தன்மையே தமது ஞானத்தால் கண்ணுற்று இவர்கள் இங்கனமானது உபாயாந்தரங்களை தவிர்ந்து நெடுங்காலம் இவ்வுலகில் நின்று செய்த யோகத்தினாலோ என்று ஒரு காரணத்தை கற்பித்து அக்காரணம் இன்னதென்று சங்கையரா தெளிவாக தெரிந்தால் யானும் அது செய்து இந்நிலை பெறுவேன் என்று கருத்தலாம். பிரபத்தி மார்க்கத்தில் நிற்பார் மற்ற சாதனானுஷ்டானங்களை ஒழித்தல் இங்கு கடமாயினர்கள் கழித்தலாக சொல்லப்பட்டது. அன்றி எம்பெருமான் திறத்தில் செய்யத்தக்க கடமைகளை தவறாது செய்து நிறைவேற்று தருமாம், உபதேச யாத்திரை செய்து முடித்தருமாம். அவர்களது இடைவிடாத முயற்சியின் ஆற்றலை தம்கால் வன்மை என்றது. தாழ் என்று முயற்சிக்கு ஒரு பேருண்டு. பல நாள் தடமாயன புகுதல் தடாக்கம் போல குளிர்ந்த எம்பெருமானது சுரூபத்திலே ஈடுபடுதல், நீர்நிலை நிற்றல் அவ்வெம்பெருமானுடைய ஆசிரித சௌலபியமாகிற நீர்மையிலே ஆழ்தல், தவம் என்றது இங்கே சிறந்த சாதனம் என்னும் பொருளது. பெருமான் உரு ஓத்தல், சாரூக்கியமடைதல், முக்தரை நீலமலர் என்றது யாவரும் மகிழ்ந்து தலைமேல் கொள்ளும்படியான சிறப்புக்கும் மேன்மைக்கும் முகமலர்ச்சிக்கும் ஆம். இதோ கேட்கிறான். வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, நெடுநாள் சம்சாரத்தில் இருக்கச் செய்தேயும் பகவத் விஷயத்தில் அவகாகித்தபடியிலே கீழ் சொல்லித்து, இப்படியே பகவத் விஷயத்திலே அவகாகித்த நெஞ்சு மீண்டு திருக்கைக்காக லோகயாத்திரையை அனுசந்திக்க புக்கார். அதுவும் பகவத் விஷயத்துக்குடலாயிருக்குவதே. சம்சாரங்களானவர்கள் இங்குத்தை வாசனையாரே இத்தை எங்குத்தை குடலாக்கிக் கொள்வார்கள். இவர்கள் பகவத் விஷயத்தில் வாசனையாரே இத்தையும் அங்குத்தைக்கு உடலாக்கிக் கொள்வார்கள். நோபஜனம் ஸ்மரந்தென்கிற முக்தனுக்காட்டில் முமுட்சுவுக்கு வாசி இருவரே. சம்சார ஸ்மிருதியும் 66 சேரே அறவும் பகவதனுபவத்துக்கு உடலாயிருக்கும். முதலே இது ஸ்மிருதிதானம் இல்லையாயிருக்கும் முக்தனுக்கு. குருகை காவலப்பனை ஜெகதீஸ்வரர்களுக்கு சம்பந்தம் இருக்கும்படி என்று கேட்க, இஜகத்துக்கும் இவ்வீஸ்வரருக்கும் நீயே கேட்கிறது என்றான். இத்தால் சரீரம் இரவாப்னோதி எச்சாப்துத்கிராமதீஸ்வரகா என்று இந்திரியார்களோட கூடி உபசயாத்மமாயிருந்துள்ள சரீரமாகிற இஜகத்துக்கு ஜீவாத்மாவை ஈஸ்வரனாக சொன்னார் என்று. சரீரத்துக்கு ஜீவாத்மாவே பகவான். இச்சரீரத்திற்கும் ஈஸ்வரனான ஆத்மாவுக்கும் உண்டான சம்பந்தம் யாதென்றோ அப்படி சரீர சரீர பாவம் ஜெகதீஸ்வரர்கள் உடைய சம்பந்தம் என்று உத்தரம் சொன்னான். ஆத்மாவுக்கும் ஆத்மாவானவன் பகவான். பகவானுக்கு எல்லா ஆத்மாக்களும் சரீரம். எந்த மாதிரின்னா ஆத்மாக்களுக்கு உடம்பு, நம்முடைய உடம்பு சரீரமான மாதிரி. அவன் தானே எனக்கும் எம்பெருமானை ஸ்மரிக்கைக்கும் விருகு சொல்ல வேணும் என்றா நான் உனக்கு அது சொல்கிறேன், நீ எனக்கு மறக்க விறகு சொல் என்றான். ஆவதென்னில் ஒரு பதார்த்தத்தை கண்டால் அதனுடைய வஸ்துத்துவ நாமபார்த்தங்கள் அவன் அந்தராத்மத்தையா நிற்கின்றது, அவற்றுக்கு இல்லையிலே. விசேஷனாம் விஷந்தோத்தா நினைக்க விருகு கேட்க வேண்டவரோ என்றபடி. இப்படி பகவத் விஷயத்திலே அவகாசித்திருக்கிறது இவர் லோகயாத்திரையிலே கண் வைத்தார். சில நீரிலே நிற்கிற நீரங்கள் வந்து கண்ணுக்கிறக்காய்த்து இவை அவனோடு ரூபசாமியத்தை உடையனவாகிறார் என்றனா இவை நெடுநாள் நீரிலே நின்று பெண்ணை தபஸினுடைய பலமாகாதே என்கிறார். கடமாயனகள் கழித்து ரிணானி திரீணி உபாக்கிருத்தியா என்கிறபடி ரிணத்திரயங்களையும் கழித்திரே யோகிகள் இருப்பது இவையும் பாரதிரமெல்லாம் கழிந்திருந்தன. நீர்நிசை இல்லாத இடங்களில் பங்காளிலே தன்கால் வன்மையால் அவையும் நாளூர்த்தாலே இதே நிற்பனா. இவர்களும் நீருக்கு மேலே கால் வன்மையையும் உடையராய் என்றது. பல நாள் அவர் என்னை ஈஸ்வரன் சிருஷ்டித்த மந்திரங்கி நீரே நிற்கிறவரே. தரமாதரவுக்கு சீரிய நீர்நிலையோடு பெரிய நீர்நிலையோடு வாசியங்களுக்கு ஜலாசயம் உள்ளவிடங்கள் தோறும் புக்கு நீர்நிலை நின்று தவமிலகம் நீர் தேரென்று தபப்பலமோ. செடி ஒரு இடத்திலிருந்துதான் பலம் உள்ளது. அதை சொன்ன எத்தனை நாள் இருந்து செடியாய் நீ இருந்து பூக்கிறாய். மண்ணும் மின்னும் குலுங்க குடமாடி மண்ணும் மின்னும் குலங்கு விலகலந்து லோகத்தில் சேத்தனறியா தந்தாவுக்கு தாம் வருகிறார் வழி ஆயத்து குடமாடி விண்ணும் குலுங்க குடக்கூத்தாடுகிற போது அத்திரள் பட்டது பட்டதாயித்து மேலுள்ள லோகங்களும் எல்லாம் கண்டறியா வந்து காண்கையாலே ஆச்சரியப்பட்டார்கள். இவர்கள் இந்த சீரத்தை அனுசந்தித்து விஸ்மிதரானார்கள். நித்திசூர்கள் அவிகிருத்தனாய் தங்களுக்கு ஓலக்கம் கொடுத்திருக்கும் அவன் இங்கே வந்து இவர்களுக்காக விகிருத்தனாகிறபடியை கண்டவாறே விஸ்மிதராவார்களே. உலகளந்து நடமாடிய பெருமான் அப்போது வல்லார் ஆடினான் போலே ஆயிற்று. கோட்டங்கை வாமனாய் வேதகூத்துக்கள் என்ன கிடவதிலே உருவத்தன நீரங்களே மனசாதர்மியமாகத்தாக ரூபசாமியாவர்த்தியிலே சாமியமாக பின்னிடுகிறது ஐவத்துக்கும் உண்டாயிருந்தது. இவை நடுநாள் பின்னர் தபப்பலத்தை விளைக்கிறது. நிமித்தரானவர்கள் லோகயாத்திரையையும் தங்கள் யோகத்தோட சேர அனுசந்திக்குமாப்போரே இவரும் சம்சாரத்தையும் பகவத் விஷயத்துக் குழலாக கொண்டு அனுசந்திக்கிறார். சந்தோஷமாக இருக்கார். ஆகையினாலே வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, முடியானேயிலே கூப்பிட்டார் ஆழ்வார். உடனே நான் லோகத்தார் மாதிரி ஆகலையே அப்படின்னு நான் இருக்கும்படி பாருங்கோள். சுத்தரரை கவி பாடி என்ன பிரயோஜனம்? ஐஸ்வர்யம் பூர்ணன் பிராப்தன் சர்வேஸ்வரன் சத்தியன் இருக்கும் அவனை பாடுங்கோள். விலட்சணகாரகனாயிருக்கா சாமியாபத்தி கொடுக்குமவனையும் சகல கல்யாணாத்மகன் சர்வாபேட்ச பிரதனாயிருக்கா அவனை பாடுங்கோள். ஓர் மானிடத்தை பாடி என்ன பயன் அப்படின்றார். சொன்னால் விரோதத்துல திருமாலுக்கு சேர்ந்திருக்கா, பகவத் விஷயத்தை விடைய வேறு விஷயத்தையும் சொல்லாதிருக்கா, என் வாக்காரது அவனை இல்லை வேறையும் யாரையும் பாடாது. பரமோதாரன் விஷயம் இருக்கா, சர்வேஸ்வரன் கவியானவனுக்கு சர்வேஸ்வரன் கவி அப்படின்னு இருக்கிறார் தன்னை அனுசந்தாத்தோ இதரரை கவி பாடா, இந்த அனுசந்தாத்தாக்கள் வேற யாரையும் கவி பாடா, நான் எம்பெருமானுக்கே கவி பாடினேன், மறுபிறப்பில்லை. இது பாடுவார் மறுபிறப்பில்லை என்கிறது. வேண்டித்தெல்லாந்திரங்கோலில் வள்ளல் முடிவண்ணனை பாடுங்கோள். நல்லதோர் வண்ணம் சொன்னால் அதுவே அவனுக்காம் வண்ணமே. கேட்டாரார் வானவர்கள் செவிக்கினே செஞ்சந்தே. தொண்டர்க்கு மதந்த சொல்லுமாறு கல்வி சொன்னேன், சுலாபத்தை பேசி தலை கட்டுகிறார். இந்த மாதிரி புஷ்பத்தை பார்த்து எம்பெருமானுடைய உருவம் உங்களுக்கு எந்த மாதிரி வந்ததும் சந்தோஷப்படுகிறார். இது ஆழ்வாருக்கு சந்தோஷம் வந்தப்போ அதுக்கு எல்லையே இல்லை, துக்கம் வந்தப்போவும் அதுக்கும் இல்லை. வசுந்தரமாரம்பாம் எதிசேகரவத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.